ஒரு மனிதனுக்கு ஒரு முதலாளி இருப்பது மிக சிறந்ததாக இருக்கும். அவனுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. ஆனால் பல கருத்துகள் கொண்ட பல்வேறு முதலாளிகள் அவனுக்கு இருந்தால் பலரும் சொல்லக்கூடிய வேலையை இவனால் செய்யவும் முடியாது. பலருக்கு உடனடியாக இவன் வேலை செய்ததற்கு அவர்களை திருப்திப்படுத்தவும் இயலாது. இதனால் இவன் பெரிய குழப்பத்திற்கு ஆளாகி விடுவான் என்ற உதாரணத்தை இறைவன் திருமறை குரானிலே குறிப்பிட்டு, ஒரு முதலாளிக்கு நீங்கள் அடிமையாக இருப்பது சிறந்தது Pala Mudhalaligalukku அடிமையாக இருப்பதை விட என்று குறிப்பிடுகிறான். அதுபோல பல கடவுள் இருப்பதாக நம்பி அந்த கடவுள்களுக்கு அடிமையாக இருப்பதை விட ஒரு கடவுளுக்கு அடிமையாக இருப்பது சிறந்தது என்பதை உணர்த்துவதற்காக வேண்டிதான் இந்த காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது.